நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், கப்பலில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே ஒன்று இன்ஜினியர் முடிச்சிருப்பாங்க, இல்லைன்னா மரைன் காலேஜில் படிச்சிருப்பாங்க தானே. அதுதான் இல்லை. நீங்கள் ஜஸ்ட்டு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருந்தாலும் இல்லை ஒரு Graduation முடிச்சிருந்தாலும் நீங்களும் க்ரூஸ் ஷிப்பில் apply பண்ணலாம். சேலரி லம்சம், ட்ராவல் உலகம் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். கைஸ், நீங்கள் கப்பல் வேலை ட்ரை பண்ணுறீங்களா, இல்லை ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களா, இல்லை ட்ரை பண்ண போகிறீங்களா? அப்போனா இதுதான் உங்கள் கரெக்டான சேனல். ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள். அண்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக tips and guide how to apply. Job not guarantee, I'm just only helping how to apply on a cruise ship. Yeah, எங்கேயுமே மாட்டிக்காதீங்க. எந்த கம்பெனிலையும் காசுன்னு கேட்க மாட்டாங்க. தயவு செய்து காசு எங்கேயும் கொடுத்துறாதீங்க. So please wait. நான் உங்களுக்கு ப்ராப்பரான கம்பெனிஸு, ப்ராப்பரான ஏஜென்சிஸு எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுக்குறேன். And don't forget to subscribe. Thank you.